ஆதி நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த ஆவணி மாத பலன் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாத பலன் ரொம்ப சிறப்பான பலனாக இருக்கும் ஏன்னா நட்சத்திர அதிபதியான சனி பகவான் வந்து நட்சத்திரத்தில் நின்று அவர் வக்கரம் அடைகிறார் வக்கரம் அடைந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குற எல்லாம் விரயமாகவும் சொல்லுவோம் ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதிய வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும் இந்த காலத்தில் குறிப்பாக என்னென்னக்கா அந்த யூடியூப் இந்த துறையில் இருக்கக்கூடிய உத்தரவாதி நட்சத்திரம் வாங்குறது சிறந்த பேருப்புகள்லாம் கிடைக்கும் இவ்வளோ நாள் ஸ்லோவாக போனதெல்லாம் இப்போ ஜெட்டு வேகத்தில் வேகம் எடுத்து மேன்மையிடத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும் ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கல மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செஞ்சுங்க உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கோங்க நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோதிட வாசுக்கசன் சென்னையிலேருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் அவன்தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களேன் காலப்புருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலையே ஆட்சி பெறுவார் ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னென்னாக்க இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும் வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்னோடனே உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினப்போம் அப்படி கிடையாது நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிகவும் செழிப்பாக இருக்கும் அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க திருமணம் பண்ணுவாங்க நிறைய பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்களாக அப்படியே இருக்கும் ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும்போது ஆத்மக்காரகன் இல்லையா சூரியன் ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதுவும் இந்த காலத்தில் இன்னொன்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கேது பகவானும் ஐந்தாம் இடத்தில் இருக்காரு ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது வந்து என்னென்னாக்கா ஞானக்காரகன் ஏன்னா பொதுவாக பார்த்திங்கன்னா சூரியன் வந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மக்காரன் சொல்கிறோம் இல்லையா ஏன்னா அந்த ஆத்மகாரகன் எந்த ராசியில் வலுவாக இருக்கோ இல்லை பலமாக இருக்கோ அந்த அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார் ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன் ஏன்னா ஆத்ம ஆத்ம பலம் தான் தேவை அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீகம் இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா இது எல்லாமே உங்களோடய ஆத்மபலத்தை இன்னைக்கு அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த வீட்டிலேருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்கும் பாருங்கள் அதனால தான் இந்த காலகட்டம் நிறைய நடக்கும் நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி காரிய சித்தி நிறைய பேர் இடம் வாங்குவாங்க அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்கும் ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா விநாயகர் சக்தி இந்த காலத்துலேருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும் அது வரையும் பார்த்திங்கன்னா ஒரு இந்த மந்தமாக போயிட்டு இருந்தது இது பார்த்திங்கன்னா விநாயக சக்தி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை அப்புறம் தீபாவளி அப்படியே பார்த்திங்கன்னா விழாக்களாக அப்படியே ஒரு இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா விழாக்கள் இந்த புரட்டாசி மாதத்தை தவிர்த்து ஏன்னா ஆத்ம காரகன் எந்த ஜாதத்தில் நல்ல வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தான் ஏன்னா சூரியன் தான் பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம் சூரியன் தான் ஸோ அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கோ அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க அது ரெண்டாம் அதிபதியோட இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தொட்டாகவே குணமாகக்கூடாது கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா அவர் படித்து கூட இருக்க மாட்டார் சும்மா ஆர்என்டி படிச்சிருப்பார் இல்லைன்னா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட வந்திருப்பார் அவர் பார்த்தீங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவா நடந்துடும் கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வலுவாக தான் கைராசி டாக்டர் ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்கக்கிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும் சூரியன் வலுவாக இருக்கிற நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்கன்னா சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும் பெரிய பரிகாரம் சின்னதாக சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல் அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா மிகுந்த நற்பலங்களை கொடுக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகமாகவும் குறிப்பாக என்னென்னக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள் குழந்தை பேர் இன்மை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் அந்த விரக்தி தன்மை எனக்கு ஏது எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார் ஏன் அது விரக்தி கொடுப்பார்னா அனுபவம் கிடைச்சா தான் அறிவு வளரும் ஞானம் கிடைக்கும் சும்மா வராது இல்லையா ஸோ அதனால் அந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினியை கொடுப்பார் அதை தான் நம்ம இங்கே விரக்தி எனக்கு அதை நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம் ஸோ இந்த தன்மைகள் உள்ளே இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மீன ராசி பார்த்திங்கன்னா இதை இந்த ராசியே வந்து என்னென்னக்க ஒரு பேராசிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அதிகமான ஞானம் அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி இல்லை பிரபஞ்ச விஷயமாக இருந்தாலும் சரி எல்லாத்துலேயுமே அதீத ஞானம் பெற்ற மீன ராசிக்காரங்களுக்கு இவங்களோட பிரச்சனையே என்னென்னாக்கா இவங்க தான் ஏன்னா அதிகமாக ஞானம் வந்துட்டாவே என்னென்னாக்கா எதர் மேலேயும் ஒரு பற்றுதல் இருக்காது இல்லை குழப்பம் அதிகமாகிடும் இந்த ரெண்டுத்தினாலேயே பார்த்திங்கன்னா இவங்களுடைய நிம்மதியை இழக இழந்துப்பாங்க ஸோ அதிகமாக ஞானம் வருவோம் பற்று இல்லாத போது அப்போ சூழ்நிலைகள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் ஏன்னா இவர் இப்படி இருக்கார் அப்படின்வாங்க அதிகமாக அறிவு வந்தாவே என்னென்னாக்கா பிரச்சனை தான் சொல்லுவாங்க இல்லையா அதுக்கு பொருத்தமான ராசி வந்து மீன ராசி தான் ஏன்னா அதிகமாக அறிவு வரும்போது என்னென்னாக்கா நிறைய குழப்பங்கள் வரும் இதை செய்யலாமா வேணாவா பண்ணலாமா வேணாவா இப்படின்னு இரட்டைத்தன்மை உள்ள ராசி தான் இந்த ராசி ஸோ மற்றவங்களுக்கு அட்வைஸ் வழங்குறத ஞானம் வழங்குறதுல வந்து இவங்களை மிஞ்ச முடியாது இவங்க கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே பழிக்கும் சொன்ன விஷயம்லாம் நடக்கும் ஆனால் இவங்களுக்கு எதுவும் நடக்காது அதுதான் அதில் பியூட்டி ஸோ இப்படி உள்ள மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத பழம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வச்சுக்கிங்களேன் கல்வி சார்ந்த விஷயத்தில் குறிப்பாக மெடிக்கல் யாராவது படிக்கிறாங்கன்னா பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் அதே போல் என்னென்னா சிறு சிறு கல்வியில் சிறிய தடைகள் வந்து சரியாகும் சூழ்நிலைகளால் பார்த்திங்கன்னா சில பேர் கல்வியை தொடர முடியாமல் கூட போகலாம் ஸோ இந்த மாதிரி நிகழ்வு எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது ஒரு ஒரு மாதம் எங்கேயாவது வெக்கேஷன் போகிறது இல்லை வெளியூர் கூட்டு போய் ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாமல் சூழல் வரும் இல்லை ஏதோ ஒரு காரணங்களுக்காக கல்வி வந்து தடைப்படம் ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் ஒன்றும் பெருசாக யோசிக்கிறதுனா அதுக்கப்புறம் சரி அடுத்த மாதம் எல்லாமே ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் சரியாகி விடும் அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நிறைய பேர் இந்த இளைய அவங்க தம்பி தங்கச்சி இவங்களை பற்றின சிந்தனை வந்து கொஞ்சம் அதிகமாகும் மனசில் மேலும் என்னென்னாக்கா மனம் வந்து எதையோ ஒரு விஷயத்தில் சிந்தித்து அழுத்தத்துக்குள்ளேயும் ஏற்படும் குறிப்பாக என்னென்னாக்கா அந்த அத்தை சார்ந்த உறவால் ஒரு மன அழுத்தமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு வீடு சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா சுமூகமான விஷயம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வீட்டிலேருந்தே பணம் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் புதிய தொழில் தொடங்கலாமா இல்லை புதிய விஷயங்களை இன்வால்வ் ஆகலாமா அப்படின்ற மாதிரி புதிய புதிய தொழில்கள் சார்ந்த விஷயத்தில் மனம் வந்து ஈடுபடும் ஸோ புதிய தொழில் தொடங்குது குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நிறைய மீனராசிகள் அரசு துறையில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாங்க ஆனால் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குது கவர்மெண்ட் ஜாப் தேடுறவங்க இல்லை கவர்மெண்ட் ஜாப் அரசு இதில் பெண்டிங் வச்சுட்டு இருந்தவங்க இல்லை வேலைக்கு அப்ளை பண்ணி இருக்கிறவங்களுக்கு அப்படின்னா நிறைய மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசு வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்குரு இந்த மாதத்தில் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லலாம் மேலும் என்னென்னாக்கா இவங்களுக்கு தந்தையால் ஒரு ஆதாயம் என்பது இருக்குது இஷ்ட தெய்வ வழிபாட்டின் மூலயமாக சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது அதனால் நிறைய பேர் என்னென்னக்கா இந்த காலகட்டத்தில் இவங்க என்னென்னக்க ஆவணி மாத வழிபாட்டில் பார்த்திங்கன்னா முருகர் வழிபாடு சேர்த்துருப்பாங்க எப்போதும் இவங்க என்னென்னாக்கா முருகர் வழிபாடு இல்லை உக்கர தெய்வ வழிபாடுகள் வந்து இவங்களுக்கு உடன் பிறந்த ஒரு விஷயம் எப்போதும் என்னென்னாக்கா இவங்களுக்கு என்னென்ன அந்த வார்த்தையில் வந்து தொட்ட உடனே கோவப்படுறது இவங்களுக்கு வந்து உடன் பிறந்த ஒரு விஷயம் ஸோ இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்கும் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்கும் இல்லைன்னா சூழ்நிலைகள் சூழ்நிலைகளால் நீங்கள் எதிரியாக்கப்படுவீங்க உங்கள் கோபமே உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் சூழ்நிலைகளால் உங்களை கோபப்படுத்தி உங்களை எதிரியாக்கும் ஸோ அதனால் கோவப்படாமல் தவிர்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது ஸோ அப்போ என்னென்னாக்கா உக்கிர தெய்வ வழிபாடுகள் நீங்கள் செய்கிற நபராக இருந்தீங்கன்னா அந்த வழிபாட்டை கொஞ்சம் குறைச்சிக்குங்க செய்ய வேண்டாம் சொல்ல ஏன்னா உக்ரம் வந்து நீங்கள் எந்த இறைவனை வழிபடுறீங்களோ இல்லை எந்த தேவதையை நீங்கள் வழிபடுறீங்களோ அந்த தன்மையோட தாக்கம் உங்கள் உடம்புக்குள்ளேயும் உங்களை ஆக்டிவிட்டிஸ்க்கும் இருக்கும் ஏன்னா மாந்திரிகத்தில் அதெல்லாம் இருக்குது அதனால தான் பார்த்திங்கன்னா கர்மங்கள் செய்யும்போது உக்ரதெய்வ வழிபாடை வச்சு கர்மங்கள் செய்வோம் நல்ல விஷயங்கள் செய்யும்போது சாந்தமான தேவதைகளை கூப்பிட்டு வச்சு செய்வோம் ஸோ அதனால் தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய தான் அந்த உக்ர தெய்வ வழிபாட்டோட தன்மைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் சுமூகமாக போகும் இல்லை என்றால் தொட்டத்துக்கெல்லாம் கோவப்படுறது எரிசல் அடைகிறது மற்றவங்களை திட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்க நட்பு பட்டம் பாதிக்கும் ஸோ இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஓகே ஏன்னா இந்த காலத்தில் சனி பகவான் வந்து வக்கரம் அடைந்து பன்னெண்டு நோக்கி போகிறார் அப்போ வெளியூர் பயணங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குமானால் கண்டிப்பாக இருக்குது வெளியூர் வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அதனால் விரயமும் உண்டு ஆதாயமும் உண்டு வெளியூர் பயணத்தில் விரயமானால் விரயம்லாம் கிடையாது ஆதாயமும் உண்டு விரயமும் உண்டு ரெண்டும் இரண்டும் ஒரு சேலை கலந்துருக்கும் லாபம் வருமானால் கண்டிப்பாக லாபம் இருக்கும் தொழிலை எதிர்பார்த்ததுக்கு மேலே லாபம் இருக்கும் தொழில் புதிய புதிய வாய்ப்புகள் வந்து உங்கள் வாசல் கதவை தட்டும் ஸோ அதை செய்யறது செய்யாது உங்களுடைய ஆப்ஷன் ஆனால் குழந்தைகளால் எப்போதும் ஒரு அழுத்தம் இருக்கும் ஏன்னா மீனராசிக்கார் நிறைய பேர் பார்த்துருக்கோம் வேலையும் குழந்தையும் பார்த்திங்கன்னா ரெண்டும் இரு கண்கள் மாதிரி எந்த கண்ணு முக்கியம் தெரியாமல் ரெண்டுத்தையும் போட்டு மேனேஜ் பண்ணி உருட்டி புரட்டிட்டு இருப்பாங்க ஒன்றும் வேலை செய்ய முடியல இல்லை குழந்தைய போய் வரணும் ரெண்டுமே வரும் ஒரே நேரத்தில் வேலையும் வரும் குழந்தைய கூட்டின்னு வரதும் ஒரே நேரத்தில் வரும் அதனால் குறிப்பாக என்னென்னாக்கு இது ஆண்களுக்கு தான் அதிகமான பாதிப்பை கொடுக்குது பெண்களுக்கு வந்து மன அழுத்தத்தை கொடுக்கும் ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி செய்ங்க தேவையற்ற அடுத்தவர்களை பற்றிய விவாதத்தை பண்ணாதீங்க இதை பண்ணாமல் இருந்தாவே உங்கள் வாழ்க்கை சூழ்நிலை எதிரிகள் அதிகமாவதை குறைத்து கொள்ளலாம் ஸோ உங்கள் வாழ்க்கையை சிறப்பாகணும்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க மகாலட்சுமிக்கு பால் பாயசம் செஞ்சு ஒரு தாமரை பூவில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்து பாருங்கள் உங்கள் மனம் வந்து அப்படியே மன மகிழ்ச்சியில் அப்படியே சிறப்பாக இருக்கும் இல்லைன்னா மகாலட்சுமிக்கு அள்ளி மலர்களை அர்ச்சனை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நன்றி வணக்கம்